போலீஸ்காரன் மகள் படத்திற்காக கவிஞர் கண்ணதாசன் எழுதி விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் ஸ்ரீனிவாஸ் ஜானகி இணைந்து பாடிய இந்த பாடலை இந்த பதிவில் பாடுபவர்கள் ஜான் அனன்யா மற்றும் சுகன்யா.
சின்ன சின்ன பறவை என்னை அவள் மடியில் தவழ்வது போல் நான் தவழ்ந்திருப்பேன்.
கண்ணை மெல்ல மறைத்து உன்னை கையில் எடுத்து காலமெல்லாம் நான் அணைத்திருப்பேன். கண்ணை மெல்ல மறைத்து உன்னை கையில் எடுத்து காலமெல்லாம் நான் அணைத்திருப்பேன்.
உம்மை நினைத்திருப்பேன், என்னை மறந்திருப்பேன்.
கண்ணில் கலந்திருப்பேன், நெஞ்சில் நிறைந்திருப்பேன்.
என்பேன் கலையேதென்பேன், கண்கள் நான் என்றால் பார்வை நீ என்பேன்.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.